அண்மைச் செய்தி. பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி என்ற முடிவுக்கு எப்படி வந்தீர்கள் என உயர்நீதிமன்ற நீதிபதி காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒருவர் மட்டுமே குற்றவாளி என்ற முடிவுக்கு நாம் வந்துவிட முடியாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக தற்போது விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்த வழக்கில் ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி என்ற முடிவுக்கு எப்படி வந்தீர்கள் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு தொடர்பாக சரமாரியாக கேள்விகளை எழுப்பி வரும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவி ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை என்பது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் கோட்டூர்புர காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் என்பது பூதாகரமாகியிருக்கிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம் என்பது இந்திய அளவில் சிறந்த பல்கலைக்கழகமாக பார்க்கக்கூடிய நிலையில் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாகவே பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றிருப்பது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக எதிர்க்கட்சிகளும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் வழங்கிய அந்த புகார் தொடர்பான அந்த எஃப்ஐஆர் காப்பி என்பதும் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதாக உயர்நீதிமன்றத்தில் மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவின் மீதான விசாரணை என்பது இன்று காலை முதலாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று காலை முதலாக நீதிபதிகள் இந்த வழக்கில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அரசு தரப்பிலும் பல்வேறு விளக்கங்கள் என்பதும் கொடுத்து வருகிறார்கள். தற்போது இந்த வழக்கில் முக்கியமான கேள்வி ஒன்றினை நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதாக மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு என்பது விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணையில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் மட்டுமே குற்றவாளி என்ற முடிவுக்கு நாம் வந்துவிட முடியாது என்பதாக தற்போது நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இதற்கு முன்னதாக இந்த வழக்கு விசாரணையில் பல்வேறு கருத்துக்களையும் நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக காவல்துறையை நாடி வரும் பாதிக்கப்பட்ட பெண்கள் எப்படி புகார் அளிக்க வருவார்கள் என்பதாகவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்தார்கள். ஏனென்றால் பெண்களின் ஆடைதான் இதற்கு காரணம் என எஃப்ஐஆரில் உள்ளது, எவ்வாறு நீங்கள் அப்படி கூற முடியும் என்பதாகவும் இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஒருவர் தான் குற்றவாளி என்பதாக முடிவுக்கு வந்துவிட முடியாது என்பதாகவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பான மாவட்டம் என சென்னை மற்றும் கோவை உள்ளதாக அரசு தரப்பில் வாதம் செய்து காவல்துறையால் இல்லை என நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பில் பல்வேறு விளக்கங்கள் என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இறுதியாக தற்போது கொடுக்கப்பட்ட விளக்கத்திற்கு பெண்களுக்கு பாதுகாப்பான மாவட்டங்கள் என சென்னை மற்றும் கோவை உள்ளதாக அரசு தரப்பில் வாதம் என்பது வைக்கப்பட்டது. இந்த வாதத்திற்கு நீதிபதிகள் தரப்பில் இது காவல்துறையால் இல்லை என்பதாகவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது இந்த வழக்கு விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீதிபதிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கருத்துக்களுக்கும் அரசு தரப்பிலும் விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.